மென்மையாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளிவிடுங்கள். மனதை அமைதியாக இருக்கச் செய்யுங்கள். இப்போது பிரபஞ்சத்துடன் இணைவதற்கான நேரம். நாம் நமது ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும் என்ற முழு நம்பிக்கையுடன் நாம் நன்றி கூறும் போதே அதிசயங்கள் நடைபெறுகின்றன. பணம் உங்கள் வாழ்க்கையில் வெகு விரைவில் பெருகும். இந்த அஃபர்மேஷனை உங்க உயிரின் ஒவ்வொரு மூச்சிலையும் உணருங்க. பணம் உங்கள் வாழ்க்கையில் வெகு விரைவில் பெருகும். நீங்கள் நம்புகிறீர்கள், பிரபஞ்சம் செயலில் இறங்குகிறது. இந்த வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் பாக்ஸ்ல thanks universe, நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. நன்றி பிரபஞ்சமே, பணம் எனக்கு சுலபமாகவும் அடிக்கடியும் வருகிறது. நன்றி பிரபஞ்சமே, பணம் என்னிடம் அதிகமாக இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, பணம் என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் என்னிடம் உள்ள செல்வத்தை என் வாழ்க்கையின் சந்தோஷத்திற்காகவும் மன அமைதிக்காகவும் உபயோகிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, நான் என்னிடம் உள்ள செல்வத்தை என்னை சுற்றி உள்ளவர்களின் மனநலத்திற்காகவும் நல்வாழ்விற்காகவும் உபயோகிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, நான் இந்த செல்வத்தின் மூலமாக என் கனவுகள் அனைத்தையும் நினைவாக்குகிறேன். நன்றி பிரபஞ்சமே, நான் இந்த செல்வத்தினால் என்னை சார்ந்தவர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்கிறேன். நன்றி பிரபஞ்சமே.
என் உள்ளம் செல்வத்தை கவர்ந்திழுத்துக் கொண்டு வருகிறது.
நன்றி பிரபஞ்சமே, நிதி சுதந்திரம் என் வாழ்வில் நிரம்பி வருகிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் பணம் பெற தகுதியானவராக இருக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, எல்லா விதத்திலும் பணம் என் பக்கம் வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, பணம் என்னை நோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் பணத்தை வசீகரிக்கும் காந்த சக்தி படைத்தவர். நன்றி பிரபஞ்சமே, நான் பணத்தை நேசிக்கிறேன். பணம் என்னை நேசிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, ஒவ்வொரு நாளும் எனக்கு மேலும் மேலும் பணம் கிடைக்கிறது. நன்றி பிரபஞ்சமே.
எனது வங்கிக் கணக்கில் பல கோடி பணம் நிறைந்து இருக்கிறது.
நன்றி பிரபஞ்சமே, எனது எண்ணங்கள் பணத்தை உருவாக்குகின்றன. நான் செல்வந்தராக இருப்பதற்கு முழு தகுதியுடையவர். நன்றி பிரபஞ்சமே, நான் பணத்தை அன்போடும் நன்றியோடும் பெறுகிறேன். நன்றி பிரபஞ்சமே, உன் ஆசீர்வாதமாக என் வாழ்வில் செல்வம் பெருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் என் வீட்டில் முதல் கோடீஸ்வரர். நன்றி பிரபஞ்சமே, நன்றி, மிக நன்றி, மனமார்ந்த நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி பிரபஞ்சமே, பணம் எனக்கு சுலபமாகவும் அடிக்கடியும் வருகிறது. நன்றி பிரபஞ்சமே, பணம் என்னிடம் அதிகமாக இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, பணம் என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் என்னிடம் உள்ள செல்வத்தை என் வாழ்க்கையின் சந்தோஷத்திற்காகவும் மன அமைதிக்காகவும் உபயோகிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, நான் என்னிடம் உள்ள செல்வத்தை என்னை சுற்றி உள்ளவர்களின் மனநலத்திற்காகவும் நல்வாழ்விற்காகவும் உபயோகிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே. நான் இந்த செல்வத்தின் மூலமாக என் கனவுகள் அனைத்தையும் நினைவாக்குகிறேன். நன்றி பிரபஞ்சமே. நான் இந்த செல்வத்தினால் என்னை சார்ந்தவர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்கிறேன். நன்றி பிரபஞ்சமே.
என் உள்ளம் செல்வத்தை கவர்ந்திழுத்துக் கொண்டு வருகிறது.
நன்றி பிரபஞ்சமே. நிதி சுதந்திரம் என் வாழ்வில் நிரம்பி வருகிறது. நன்றி பிரபஞ்சமே. நான் பணம் பெற தகுதியானவராக இருக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே. எல்லா விதத்திலும் பணம் என் பக்கம் வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. பணம் என்னை நோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. நான் பணத்தை வசீகரிக்கும் காந்த சக்தி படைத்தவர். நன்றி பிரபஞ்சமே. நான் பணத்தை நேசிக்கிறேன். பணம் என்னை நேசிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. ஒவ்வொரு நாளும் எனக்கு மேலும் மேலும் பணம் கிடைக்கிறது. நன்றி பிரபஞ்சமே.
எனது வங்கிக் கணக்கில் பல கோடி பணம் நிறைந்து இருக்கிறது.
நன்றி பிரபஞ்சமே. எனது எண்ணங்கள் பணத்தை உருவாக்குகின்றன. நான் செல்வந்தராக இருப்பதற்கு முழு தகுதியுடையவர். நன்றி பிரபஞ்சமே. நான் பணத்தை அன்போடும் நன்றியோடும் பெறுகிறேன். நன்றி பிரபஞ்சமே. உன் ஆசீர்வாதமாக என் வாழ்வில் செல்வம் பெருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே. நான் என் வீட்டில் முதல் கோடீஸ்வரர். நன்றி பிரபஞ்சமே. நன்றி, மிக நன்றி, மனமார்ந்த நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி பிரபஞ்சமே. பணம் எனக்கு சுலபமாகவும் அடிக்கடியும் வருகிறது. நன்றி பிரபஞ்சமே. பணம் என்னிடம் அதிகமாக இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. பணம் என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. நான் என்னிடம் உள்ள செல்வத்தை என் வாழ்க்கையின் சந்தோஷத்திற்காகவும் மன அமைதிக்காகவும் உபயோகிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே. நான் என்னிடம் உள்ள செல்வத்தை என்னை சுற்றி உள்ளவர்களின் மனநலத்திற்காகவும் நல்வாழ்விற்காகவும் உபயோகிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே. நான் இந்த செல்வத்தின் மூலமாக என் கனவுகள் அனைத்தையும் நினைவாக்குகிறேன். நன்றி பிரபஞ்சமே. நான் இந்த செல்வத்தினால் என்னை சார்ந்தவர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்கிறேன். நன்றி பிரபஞ்சமே.
என் உள்ளம் செல்வத்தை கவர்ந்திழுத்துக் கொண்டு வருகிறது.
நன்றி பிரபஞ்சமே. நிதி சுதந்திரம் என் வாழ்வில் நிரம்பி வருகிறது. நன்றி பிரபஞ்சமே. நான் பணம் பெற தகுதியானவராக இருக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே. எல்லா விதத்திலும் பணம் என் பக்கம் வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. பணம் என்னை நோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. நான் பணத்தை வசீகரிக்கும் காந்த சக்தி படைத்தவர். நன்றி பிரபஞ்சமே. நான் பணத்தை நேசிக்கிறேன். பணம் என்னை நேசிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே. ஒவ்வொரு நாளும் எனக்கு மேலும் மேலும் பணம் கிடைக்கிறது. நன்றி பிரபஞ்சமே.
எனது வங்கிக் கணக்கில் பல கோடி பணம் நிறைந்து இருக்கிறது.
நன்றி பிரபஞ்சமே. எனது எண்ணங்கள் பணத்தை உருவாக்குகின்றன. நான் செல்வந்தராக இருப்பதற்கு முழு தகுதியுடையவர். நன்றி பிரபஞ்சமே. நான் பணத்தை அன்போடும் நன்றியோடும் பெறுகிறேன். நன்றி பிரபஞ்சமே. உன் ஆசீர்வாதமாக என் வாழ்வில் செல்வம் பெருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே. நான் என் வீட்டில் முதல் கோடீஸ்வரர்.
நன்றி பிரபஞ்சமே, நன்றி, மிக நன்றி, மனமார்ந்த நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி.